وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை சொல்லி வர்றோம்ல, அதுல இந்த ஏகத்துவத்துக்கு எதிர்வாதமா வைக்கப்படுற வாதத்தை முறியடிச்சு வர்றோம். அதுல நம்ம என்ன இதுவரை பார்த்தோம்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹின் மார்க்கம் தான், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்றதை தெள்ள தெளிவா நம்ம பார்த்தோம். அது வந்து அப்படி ஒரு பக்கம் இருக்கையில அல்லாஹ்வுக்கு இணையா ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதற்கும் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான பதிலடி தருதுங்க. அப்ப நம்ம அதுக்கு ரொம்ப பெரிய உதாரணம் என்னன்னா, அல்ஹம் சுரா திருமறையின் தோற்றுவாய் என்று அழைக்கக்கூடிய அல்ஹம் சுராவை நம்ம படித்தாலே போதும். அதனுடைய அவ்வளவு ஆழம் பொதிந்த வசனங்களை அல்லாஹ் அருளியிருக்கிறது. இந்த ஏகத்துவத்துக்கு எதிராக அல்லாஹ்வுக்கு இணையா இன்னொரு கடவுள் இருக்க முடியுமா என்பதை தெளிவா நம்ம உடைத்து விட முடியும். அதுல அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணும்னா, திருக்குரானுடைய சிறப்புகள் இருக்குல்ல, அல்ஹம் சுராவின் சிறப்புகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. அப்ப அல்ஹம் சுராவின் சிறப்புகளை பார்த்துட்டு அதை பார்த்தா தான் அல்லாஹ் எப்படி ஏகத்துவத்துக்கு எதிரான வாதங்களை எல்லாம் அல்ஹம் சுரா முறியடிக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அப்ப இந்த அல்ஹம் சுராவின் சிறப்பு என்ன? அல்லாஹ் வந்து சொல்ற, திரும்ப திரும்ப ஓதப்படும் வசனத்தை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று 15:87 சொல்றான். அப்ப என்ன? அப்ப இந்த திரும்ப திரும்ப ஓதப்படும் மகத்தான வசனத்தை உமக்கு 7 வசனங்களை உமக்கு எழுதியிருக்கிறோம் அன்று நபிகள் நாயகத்துக்கு சொல்லுவதிலிருந்து இந்த மகத்துவம், அல்ஹம் சூராவின் மகத்துவம் வந்து நம்ம இப்ப விளங்கிக்கிற முடியுங்க. அடுத்து ஒருக்கா அபு சயீத் அல் மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரியில 4474வது ஹதீஸா பதியப்பட்டிருக்கு. ஒரு முறை அவர் நபிகள் நாயகம் பள்ளிவாசல்ல அந்த நபி தோழர் தொழுது கொண்டிருக்கிறார். அப்ப அவரை நபிகள் நாயகம் கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தொழுது கொண்டிருக்கிறதுனால பதில் அளிக்க மாட்டாங்கல்ல, அப்ப வந்து அவர் பதில் அளிக்கல. அதுக்கு நபிகள் நாயகம் தொழுது முடிச்சோடனே அவர் வந்து கேட்கிறார், யாரும் சொல்ல என்னை கூப்பிட்டீங்கல்ல, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறார். அப்ப நீ ஏன் வந்து என்னை திரும்பல அப்படின்னு கேட்டார். நான் கூப்பிட்டோன்னே ஏன் வரல அப்படின்னு கேட்கிறாங்க நபிகள் நாயகம். அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, யார் சொல்லல, நான் தொழுது கொண்டு இருந்தேன், அதனால நான் திரும்பி பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ் 8:27 வசனத்துல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நபி அல்லாஹ்வும் நபியும் உங்களை அழைக்கும் போது உயர்தரும் காரியத்துக்காக உங்களுக்கு அழைக்கும் போது அவங்களுக்கு நீங்க செவியேற்காம இருக்காதீங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் நீங்க செவியேற்காம இருக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் உங்களுக்கு சொன்னது அவங்களுக்கு தெரியவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த பள்ளியை விட்டு போகும் முன்னாடி உனக்கு ஒரு முக்கியமான குர்ஆனுடைய முக்கியமான வசனங்களை நான் சொல்லித் தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பள்ளியில தொழுகை முடிஞ்சு அந்த சபை கலையுது. கலைய போகும்போது நபிகள் நாயகம் ஒன்றுமே கூறாமல் வெளியேறுறாங்க. அப்ப நபிகள் நாயகத்துக்கு நினைவூட்டும் விதமாக அந்த நபித்தோழர் என்ன சொல்றாருன்னா, யார சொல்லலாம் நீங்க சொன்னீங்களே என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அப்பாவது ஒரு மகத்துவமான 7 வசனங்களை பத்தி சொல்றேன், அது அல்ஹம்து சூரா தான். அல்ஹம்து குர்ஆனில் வழங்கப்படும் அல்ஹம் சூராவுடைய 7 சூரா வந்து அவ்வளவு மகத்துவம் மிக்க வசனங்களா இருக்குது, அதை நீ பற்றி பிடித்துக் கொள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது வந்து அல்ஹம் சூராவின் மகத்துவத்தை கூறும் வசனமா இருக்குதுங்க. அதுக்கடுத்து நபிகள் நாயகம் சொல்றாங்க, தொழுகை நம்ம தொழுகிறோம், எல்லா கட்டத்திலையும் தொழுகிறோம். தொழுகும் போது தொழுகையின் எல்லா அமைப்பை ஏதாவது ஒரு அமைப்பை விட்டோம்னா, ஓத வேண்டிய சூறாக்கள்ல ஏதாவது முன்ன பின்ன நம்ம விட்டுட்டோம்னா கூட தொழுகை நிறைவேறிவிடும். ஆனால் வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்ஹம்து சூரா ஓதாட்டி தொழுகை நிறைவேறாது. இது புகாரில் 756வது வயசுல திருமறையின் தோற்றுவாயை நீங்க ஓதாட்டி உங்களுக்கு வந்து குர்ஆன் இல்ல, நீங்க தொழுவதாக நீங்க இல்ல, தொழுவதாக கருதப்பட மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுபோக அபுதாவுதுல திருப்பி புகாரில 756 என்ன சொல்றாங்கன்னா, உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாய், நீங்க ஓதாட்டி அது உங்களுக்கு தொழுகை இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஏராளமான சிறப்புகளை கொண்டிருக்கிறதாக அல்ஹம்து சூரா இருக்குதுங்க. அதுபோக முஸ்லீம்ல 598வது ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் ஓதும் போது நமக்கு திருக்குர்ஆனை ஓதுறோம்ல குர்ஆன்ல, அப்படி அல்லாஹ் வந்து இன்ன நல்லா சொல்றான் அப்படின்னு நபிகள் நாயகம் பட்டி எழுதுறாங்க. அது எப்படி? அந்த நம்ம தொழுகையில ஓதிக்கொண்டு இருக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்றோம்ல, அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அகிலத்தையும் படைத்து பரிபாலிக்கும் என் இறைவனை நான் வந்து போற்றுகிறேன் என்ற வசனம் வருதுல. அந்த வசனம் அல்லாஹ் சொல்லும் போது, ஒரு அடியான் சொல்லும் போது அல்லாஹ் சொல்றானா, என் அடியான் என்னை புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டான் அப்படின்னு சொல்றானா. அதுபோக அர் ரஹ்மான் ரஹீம், அருளற்ற அருளுடையான் நிகரற்ற அன்புடையான் என்று ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லும் போது அல்லாஹ் வந்து என்ன சொல்றானா, என்னுடைய அடியான் என்னை பாராட்டும் விதத்தில் பாராட்டி விட்டான் அப்படின்னு சொல்றானா மலக்குமார்களை கூப்பிட்டு. அப்புறம் மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பின் அதிபதி, அதை சொல்லும் போது என்ன சொல்றான், அதாவது என்னுடைய அடியான் வந்து என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விடத்துல கௌரவப்படுத்திட்டான் அப்படின்னு அல்லாஹ் வந்து இதை சொல்லும் போது சொல்றானா. அது போக இறுதி வசனமாக இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் இருக்குல்ல, நீ என்னை வந்து நேரான பாதையில செலுத்து, யாரோட பாதை?
உன் கோபத்துக்கு ஆளாகாதவர் பாரு, உன்னுடைய நேர்வழி பெற்றவர்களின் பாதையில் நீ செலுத்திட அல்லாஹ் அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ் என்கிட்ட கோரிக்கை வைக்கிறான்ப்பா, அவன் கோரிக்கையை நான் நிறைவேற்றாமல் இருப்பதில்லை. இப்படி அல்ஹம்து சூரா ஓதும் போதெல்லாம், ஒவ்வொரு தொழுகையிலும் ஒரு அடியான் ஓதும் போதெல்லாம் அல்லாஹ் இப்படி மறுமொழி அளிப்பதாக நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப இந்த அல்ஹம்து சூராவுக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்குங்க. அது போக இந்த அல்ஹம்து சூரா எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னு நம்ம தெரிந்து கொள்ளணும். எப்படி அமைக்கப்பட்டிருக்குது? முதல்ல 3 வசனம் இருக்கும்ல, அது வந்து இறைவனை புகழுது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று சொல்லக்கூடிய 3 வசனங்களும் அல்லாஹ்வை ஒரு அடியான் புகழும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பே வந்து பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்குதுங்க. அடுத்து வந்து 4வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, எனக்கும் அடியானுக்கு அவனுக்கும் தனக்கும் அடியானுக்குள்ள உறவை குறிக்கிறது. என்ன உறவு? எஜமான் அடிமை என்ற உறவை தவிர அந்த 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 எஜமான் அடிமை என்ற உறவை தவிர எந்த உறவும் எனக்கு அடியானுக்கு இல்லை என்று கூறுவதிலிருந்து ஏகத்துவத்திற்கு இணையா இன்னொரு கடவுள் இருக்க முடியும் என்பதை, அல்லாஹ்வுக்கு இணையா இன்னொரு கடவுள் இருக்க முடியும் என்பதை தவிடுபடியாக்கிறது இந்த 4வது வசனம். அடுத்து இறுதியா என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க, முக்கிய கோரிக்கையை அல்லாட்ட அவன் கேட்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின் என்பதிலிருந்து என்ன சொல்றான், அல்லாட்ட நீ நேர்வழி செலுத்து, உன்னை தவிர நேர்வழி செலுத்து யாரும் இருக்க முடியாது. எப்பேற்பட்ட நேர்வழியில செலுத்தணும்னா, நீ யாருக்கு உன் வழி உன் கோபத்துக்கு ஆளாகாதவர்களின் வழி என்று அல்லாஹ் வந்து சொல்ல 3 முக்கிய அமைப்பாக திருமுறையின் தோற்றுவாய் உம்முல் குரான் திரும்ப திரும்ப ஓதப்படும் வசனத்தில் அல்லாஹ் வந்து இத அல்ஹம் சூராவின் சிறப்பை பத்தி நம்ம நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, அல்ஹம் சூரா தான் திருக்குரானின் தோற்றுவாயாகவும் தாயாகவும் திருமுறையின் தாயாகவும். இன்னொரு அறிவிப்புல நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல, குரானுடைய வசனங்களை அர்த்தங்களை 3 பங்காக்கி அதுல ஒரு பங்கு அல்ஹம் சூராவை கொடுக்க முடியும் என்பதெல்லாம் வருகிறதுங்க. ஆக அது போக இதை படிப்படியா ஒவ்வொரு வசனத்துக்கான விளக்கத்தை பார்த்தோம்னா, ஏகத்துவத்துக்கு எதிராக இன்னொரு கடவுள் இருக்க முடியும் என்ற வாதம் தவிடு முடியாயும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள் பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹுதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.